அந்த அம்மனை எப்படி வேண்டிக்கணும் அப்படின்னாக்க, நம்மளுடைய பிரச்சனைகளை நம்மளையே அவள்கிட்ட ஒப்படைச்சிடணும். எனக்கு நீ தான், எதுவாக இருந்தாலும் நீ என்னை பார்த்துக்கோ, இந்த பிரச்சனைனே வேண்டாம். ஜென்ரலாகவே இப்போ குழந்தைகளுக்கு ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா, என் பிள்ளைய உன் உன் குழந்தையா நினச்சிக்கோ, நினச்சிக்கிட்டு அவனுக்கு என்ன நல்லதோ, அவளுக்கு பொண்ணோ பையனோ என்ன நல்லதோ அதை நீ பார்த்து நடத்தி கொடு. அந்த மாதிரி அப்படி தான் நான் வேண்டிட்டேன். இப்போவுமே நான் உன் பொண்ணு, அவர் உன் மாப்பிள்ளை, இது உன் பேத்தி, இப்படி தான் நம்ம என் கொள்ளு பேத்தியும் இப்போ பிறந்துட்டா உனக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ அந்த மாதிரி மனசார நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அவள்கிட்டயே நம்பி ஒப்படைச்சிட்டாக்க அவள் நம்மளையே தான் பார்த்துட்டு இருப்போம். இவளுக்கு என்ன கஷ்டம் வரப்போகிறதோ, ஐயோ தெய்வமே இந்த பக்கம் இது போகிறது, இவளுக்கு பிரச்சனையாகுமே, இதை மாற்றணுமே. ஸோ நம்ம அம்மா, அதாவது குழந்தை அடித்தாலும் அம்மா நம்மள்ட்ட தான் வந்து அம்மா தூக்குமான்னு அழுவும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன ஒரு பிரச்சனையோ அவளை கோச்சுட்டாலுமே நான் நிறைய நாட்டி கோச்சுன்னு செஞ்சுருக்கேன். வேண்டிக்கிட்டு தானடி இருக்கேன், ஏண்டி என்னை இந்த பாடுபடுத்துகிற, உனக்கு என்னடி வேணும் அப்படின்லாம் சொல்லி ஜென்ரலாகவே.